வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ 12 ராசிகளுக்கு உண்டான உபாசனை தெய்வம் என்னங்கிறத பார்க்கலாம். மேச ராசிக்கு திருஆவினன்குடியில இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபடணும். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்வதவர்த்தினி அம்மன் ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய தெய்வம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு உண்டான தெய்வம் நெல்லை காந்திமதி அம்மன். கடக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெமிலியில் இருக்கக்கூடிய பாலா. சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமேச்சியூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகை. கன்னி ராசிக்கு விஷ்ணு துர்க்கை, பட்டீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய விஷ்ணு துர்க்கை. துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய சிங்கப்பெருமாள். விருச்சிக ராசிக்கு வந்து திருப்பதியில் இருக்கக்கூடிய அலமேலு மங்கை. தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய வராகியம்மன். மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜகாளியம்மன், தெத்துப்பட்டி, அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கு. அதே மாதிரி கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் இருக்கிற குற்றாலீஸ்வரர். மீன ராசிக்கு மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கணும். இந்த மாதிரி உபாசனை தெய்வங்களை வணங்கும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.